வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பதிமூன்று எம்எல்ஏக்களுடன் ஓபிஎஸ் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைய உள்ளாரா? இரண்டு நாட்களாகவே சட்டசபையிலும் சரி, சட்டசபைக்கு வெளியேவும் சரி, ஓபிஎஸ் அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது மீண்டும் முதல்வராக ஸ்டாலின் தான் வருவார் என்ற அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டார். அடிமட்ட அதிமுகவின் தொண்டர்களுக்கும் இது மனவேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு காரணம் எம்ஜிஆர் அவர்களும் சரி, ஜெயலலிதா அவர்களும் சரி, அதிமுகவை சிறப்பாக உருவாக்கி சிறப்பாக வழிநடத்தியவர்கள். ஒருபோதும் திமுக ஆட்சி அமைத்துவிடக்கூடாது, மக்களின் ஒட்டுமொத்த வாழ்வாதாரம் பாதிப்படைந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் இருக்கும் வரைக்கும் அதிமுகவை ஆட்சி அதிகாரத்தில் வைத்தார்கள். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது திடீரென்று என்னை அதிமுகவிலிருந்து நீக்கியதன் காரணமாக திமுகவிற்கு பாய்ந்துள்ளேன், திமுகவிற்கு விசுவாசமாக மாற உள்ளேன் என்பது போல் அவரது பேச்சுக்கள் இருந்ததாக எடப்பாடியின் தரப்பினர்கள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் கூறி வருகிறார்கள். பதிமூன்று எம்எல்ஏக்களுடன் ஓபிஎஸ் அவர்கள் திமுகவில் இணையும் பட்சத்தில் திமுகவிற்கு பெரும் ஆதரவுகளும் வெற்றி வாய்ப்பையும் உறுதி செய்யும். திமுக அரசியல் என்பது தற்பொழுது முற்றிலுமாக மாறியுள்ளது. கலைஞரை விட ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார். ஒரு சிறு சமுதாய வாக்குகளையும் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக பெரிய கட்சி முதல் சிறு தொண்டமைப்பு வரை ஆதரவுகளை திரட்டி வருகிறது திமுக. ஒரு இடங்களில் கூட தோற்றுவிடக்கூடாது, அதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதற்கேற்ப அடிமட்ட கள நிலவரப்படி தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களை அந்தர்பல்டி அடித்திருப்பதும் பதிமூன்று எம்எல்ஏக்களுடன் திமுகவில் இணைய ஓபிஎஸ் திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்களும் சமூக வலைதளங்களில் கூறப்படுகிறது. ஓபிஎஸ் அவர்களது இந்த செயல்பாடு தொண்டர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் எதற்காக இவ்வாறான அறிவிப்பை வெளியிட்டார், அவரது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியாகும். கட்சியை கலைத்து திமுகவில் இணைத்து தற்பொழுது புதிய, அதாவது அதிமுக உரிமை மீட்பு குழுவை கலைத்து திமுகவில் இணையப் போகிறாரா அல்லது அதிமுக உரிமை மீட்பு குழுவை திமுகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓபிஎஸ் அவர்களது இந்த செயல்பாடு சரியா தவறா என்பதை அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதிமுகவின் தலைவராக பொதுச் செயலாளராக எடப்பாடியின் செயல்பாடு சரியா இருக்கிறதா என்பதையும் மறக்காம உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக.